சாலை விபத்துகளில் உயிரிழப்பவர்களின் விகிதம் அதிர்ச்சி ஊட்டுவதாக இருக்கிறது. குறிப்பாக இன்று நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே நடந்த விபத்தில் பதிமூன்று பேர் பலியானார்கள். தனியார் பேருந்தும் வேனும் மோதிக்கொண்ட இந்த விபத்தில் பத்துக்கும் அதிகமானவர்கள் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்திலிருந்து ஈரோட்டுக்கு புறப்பட்ட தனியார் பேருந்து ஒன்று இன்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு அத்தனூர் பழந்தின்னிப்பட்டி அருகே வந்தபோது எதிரே வந்த வேனுடன் மோதி விபத்துக்குள்ளானது. வேனின் மையப்பகுதியில் பேருந்து மோதியதால் அதில் இருந்தவர்கள் அதிகம் பேர் இந்த விபத்தில் பலியானார்கள்.
மகேந்திரா வேன் வந்து பஸ்ஸை ஓவர்டேக் பண்ண பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணும்போது பஸ்ஸுக்கு நேராக எஸ்பிடி ஸ்ட்ரைட்டா ஆட்டையாம்பட்டி நோக்கி போயிட்டு இருக்கும்போது நேருக்கு நேர் மோதிருச்சு.
சம்பவ இடத்திலேயே எட்டு பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் சேலம், ராசிபுரம், வெண்ணாந்தூர் ஆகிய இடங்களில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனைக்கும் அரியானூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டனர். உயிரிழந்தவர்களில் பேருந்தில் பயணம் செய்த ஒரு பெண்ணும் அடங்குவார். மற்ற பதினோரு பேரும் வேனில் வந்த நூற்பாலை தொழிலாளர்கள் ஆவர். இவர்களில் ராஜேஸ்வரி என்ற பெண் வேனில் ஏறிய இரண்டே நிமிடங்களில் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். விபத்தில் பலியான பன்னிரண்டு பேரில் ஒன்பது பேர் ஆட்டையாம்பட்டியை சேர்ந்தவர்கள். இதனால் அந்த பகுதியே சோகத்தில் மூழ்கியிருக்கிறது. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் துரைசாமியுடன் பார்வதி பாமா.
பதிமூன்று பேரை பலிகொண்ட சாலை விபத்து எப்படி நடந்தது என்பதை பார்க்கலாம். ராசிபுரத்தில் இருந்து தனியார் பேருந்து ஒன்று அத்தனூர், ஆட்டையாம்பட்டி, சங்ககிரி வழியாக ஈரோடு சென்று கொண்டிருந்தது. இதே நேரத்தில் வெண்ணந்தூர், ஆட்டையாம்பட்டி பகுதிகளில் இருந்து அத்தனூரில் உள்ள தனியார் நூற்பாலைக்கு ஏறக்குறைய இருபத்தி ஐந்து பேருடன் வேன் ஒன்று புறப்பட்டது. அத்தனூர் பழந்தின்னிப்பட்டி அருகே வந்தபோது அந்த தனியார் பேருந்து முன்னால் வந்த லாரியை முந்த முயற்சி செய்தது. அப்போது எதிர்த்தரப்பில் வந்து கொண்டிருந்த வேன் முன்னே சென்று கொண்டிருந்த மற்றொரு வேனை முந்துவதற்கு முயன்றது. அந்த சமயத்தில் எதிரே தனியார் பேருந்து வர அதை தவிர்ப்பதற்காக வேன் டிரைவர் வலதுபுறமாக வாகனத்தை திருப்பிய போது வேனின் மையப்பகுதியில் பேருந்து மோதியது. இதனால் வேனில் இருந்தவர்களுக்கு அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் வெகு விரைவில் மின் உற்பத்தி தொடங்கப்படும் என இந்திய அணுசக்தி கழக தலைவர் எஸ் கே ஜெயின் தெரிவித்துள்ளார். கூடங்குளத்தில் இதை கூறிய அவர், முதல் யூனிட்டில் சோதனை ஓட்டம் முடிந்துள்ளதாகவும் தேவையான மாறுதல்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பரிசோதனை முடிவுகள் குறித்து அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதன் அனுமதி கிடைத்தவுடன் யுரேனியம் நிரப்பப்பட்டு மின் உற்பத்தி தொடங்கும் என்றும் எஸ் கே ஜெயின் கூறினார். இதற்காக பல்வேறு வகையான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ரஷ்ய விஞ்ஞானிகளுடன் எஸ் கே ஜெயின் ஆலோசனை நடத்தினார்.
We do a detailed geotechnical studies. We do a study, a detailed study with regard to the highest flood level on account of typhoon or on account of tsunami, on account of uh, any any activity in the uh, neighborhood, there is an external event. We also do a detailed study with regard to the temperature variations.
இலங்கையில் பாதிக்கப்பட்ட தமிழர் பகுதிகளில் இந்திய எம்பிக்கள் குழு அப்பணிகளை பார்வையிட்டது. இதுபற்றி கூடுதல் தகவல்களை தருகிறார் கொழும்பு நகரில் இருக்கும் நமது செய்தியாளர் கணபதி.
போர்க்காலத்தில் பாதிக்கப்பட்டு சேதமடைந்த பள்ளிகள், கல்லூரிகள் சீர் செய்யப்பட்டிருக்கிறதா? கல்வியின் தரம் என்ன? ஒரு காலத்தில் யாழ்ப்பாணம் கல்விக்கு பெயர் போனதாக இருந்தது. இன்று அங்கே கல்வி தரம் எப்படி இருக்கிறது, நிலைமை என்ன போன்ற விஷயங்களை கேட்டார்கள். எவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு பள்ளிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன போன்ற விவரங்களை கேட்டறிந்தார்கள். அதன் பிறகு அங்கிருந்து போரினால் பாதிக்கப்பட்டு சேதமடைந்திருக்கும் பகுதிகளில் உள்ள கடற்கரையோரமாக இருக்கும் வீடுகள், இப்போது யாருமே இல்லாமல் அங்கே புதர் மண்டி கிடக்கும் வீடுகள் ஆகியவற்றை பார்த்துக் கொண்டே காங்கேசன் துறைக்கு சென்றார்கள். காங்கேசன் துறை வரையிலுமே இருக்கும் பகுதிகளும் போரினால் பாதிக்கப்பட்டவை. மிகவும் அதிகமாக இங்கு தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. இதே துறைமுகத்திலே கிட்டத்தட்ட ஆறு கப்பல்கள் வெடிகுண்டு தாக்குதல் மூலம் மூழ்கடிக்கப்பட்டன. அவையெல்லாம் இப்போது வெளியே எடுத்து இந்த துறைமுகத்தை சீர் செய்யும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த துறைமுகத்திலே இப்போது கப்பல் போக்குவரத்துக்கு வழியே இல்லை. ஆகவே இந்த தண்ணீருக்குள் மூழ்கி கிடக்கும் கப்பல்களை ஒன்றொன்றாக வெளியே எடுத்து அவர்களை அப்புறப்படுத்தி அதன் பிறகு அங்கே தூர்வாரி கட்டுமான பணிகளை செய்து பின்னர் கப்பல் வேலையை தொடங்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். இங்கிருந்து போக்குவரத்து தொடங்கினால் வடக்கு இலங்கைக்கும் தெற்கு தமிழ்நாட்டுக்கும் இது ஒரு பாலமாக இருக்கும். அதாவது தென்னிந்தியாவிலே இருக்கும் சில துறைமுகங்களான நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற இடங்களிலிருந்து இந்த காங்கேசன் துறை கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கிலோமீட்டர் தான் இருக்கும் என்று தெரிகிறது. ஆகவே இந்த வேலையை இந்திய அரசும் சரி இலங்கை அரசும் சரி மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர இந்த வடக்கு மாகாண பகுதிக்கு இந்த துறைமுகம் மூலமாக தொழிற்சாலைகள் வந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், அதனால் தமிழ் மக்கள் நன்மை அடைவார்கள் என்று கருதப்படுகிறது. ஆகவே இந்த வேலைகள் எப்படி நடக்கின்றன, எப்போது முடியும் என்ற விவரங்களையும் சுஷ்மா ஸ்வராஜ் கேட்டறிந்தார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள காங்கேசன் துறைமுகத்தின் புதுப்பிக்கும் பணி முடிவடைந்துவிட்டால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையேயான வர்த்தக உறவிற்கு பெரிதும் உதவும் என்று இந்தியாவுக்கான இலங்கை தூதர் அசோக் கே காந்தா தெரிவித்துள்ளார்.
Project is completed, it will help better connectivity between southern parts of Sri Lanka and northern Sri Lanka, because Kankesanthurai is the main harbour in northern Sri Lanka. So it will im- improve Connectivity within Sri Lanka, and it will also improve connectivity between southern India and northern Sri Lanka. For instance, Karaikal Port is Nagapattinam. These are ports which are not very far from here. From Karaikal or Nagapattinam, bringing cargo will just take about eight to ten hours. So this will give a big boost to commercial links.
தனித்தமிழீழம் என்பது வரலாற்று ரீதியாக வழங்கப்பட வேண்டிய உரிமை என்று திமுக தலைவர் கருணாநிதி கூறியுள்ளார். ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இலங்கையும் தமிழ்நாடும் ஒரே நிலப்பகுதியாக இருந்ததை ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடலால் பிரிக்கப்படுவதற்கு முன் வாழ்ந்த மக்களின் வழித்தோன்றலே ஈழத்தமிழர்கள் என்றும் கருணாநிதி கூறியுள்ளார். இலங்கை மண்ணில் தமிழர்கள் சிந்திய ரத்தமும் கொடுத்த உயிர் பலிகளும் நிச்சயம் வீண் போகாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈழத் தமிழினத்தின் இணையற்ற அடையாளம் குன்றின் மேலிட்ட விளக்காக குவலயத்திலே ஒளிவீசும் என்றும் கருணாநிதி தெரிவித்துள்ளார். கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து சென்று தாக்கும் அதிநவீன அக்னி ஐந்து ஏவுகணை இன்று வெற்றிகரமாக விண்ணில் ஏவி பரிசோதிக்கப்பட்டது. இதன் மூலம் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை குறிபார்த்து தாக்கும் ஏவுகணை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இடம் பிடித்திருக்கிறது.
இந்திய ராணுவத்தில் திரிசூல், பிருத்வி போன்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் உள்ளன. அக்னி ஏவுகணையை பொறுத்தவரையில் அக்னி ஒன்று, அக்னி இரண்டு, அக்னி மூன்று, அக்னி நான்கு ஆகிய ஏவுகணைகள் ஏற்கனவே வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இவற்றை விட அதிக சக்தி வாய்ந்த அக்னி ஐந்து ஏவுகணை தயாரிக்கப்பட்டு வந்தது. இந்த ஏவுகணை ஒடிஷாவின் வீலர் தீவிலிருந்து இன்று காலை சரியாக எட்டு ஐந்துக்கு விண்ணில் ஏவப்பட்டது. விண்ணை கிழித்தபடி சீறி பாய்ந்த இந்த ஏவுகணை இந்திய பெருங்கடல் அருகேயுள்ள தனது இலக்கை குறிபார்த்து மிகச் சரியாக தாக்கியதாகவும் இந்த சோதனை வெற்றிகரமாக அமைந்ததாகவும் பாதுகாப்பு ஆய்வு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது.
So what we have seen today, the successful test of Agni five, is a maturation of India's missile technology. It's also the beginning of a process where India gets a nuclear deterrence against the Chinese. Uh, unlike uh, China, which has had long-range missiles for a long time, India did not have a missile that is capable of hitting major targets in China. Now, with this missile, uh, which will be able to reach uh, China's eastern seaboard, for the first time now, India has a deterrent capability vis-a-vis China. So what
முற்றிலும் உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த ஏவுகணை ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை, அதாவது கண்டம் விட்டு கண்டம் சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஒரு டன் எடையுள்ள வெடிப்பொருட்களையும் ஒரு டன் எடையுள்ள வெடிப்பொருட்களையும் அணு ஆயுதங்களையும் எடுத்துச் செல்லும் திறன் வாய்ந்த இந்த அக்னி ஐந்து ஏவுகணை ஒலியை விட இருபத்தி நான்கு மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது. பதினேழு மீட்டர் நீளமும் இரண்டு மீட்டர் அகலமும் கொண்ட இந்த ஏவுகணை ஐம்பது டன் எடை கொண்டது. இதனிடையே இந்த சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்திய விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் மன்மோகன் சிங், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஏ கே அந்தோணி உள்ளிட்டோர் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
I congratulate all the scientists and technologists who have been associated with this important pro- project, and I sincerely hope that in years to come, our scientists and technologists will contribute a lot more to promoting self-reliance in defense and other walks of national life.
இந்த ஏவுகணை வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா கண்டங்களை தவிர உலகின் அனைத்து கண்டங்களில் உள்ள நாடுகளையும் தாக்கும் திறனுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிநவீன ஏவுகணை வைத்துள்ள அமெரிக்கா, பிரான்ஸ், ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைந்துள்ளது. இதனிடையே இந்த ஏவுகணை இரண்டு மற்றும் மூன்றாம் கட்ட சோதனைகளுக்கு பின்னர் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் ராணுவத்தில் சேர்க்கப்பட உள்ளது. புதிய தலைமுறைக்காக பெருமாளுடன் விஸ்வநாத்.
ஒடிசாவில் இன்று வெற்றிகரமாக சோதனை செய்து பார்க்கப்பட்ட அக்னி ஐந்து ஏவுகணை சீனா, கிழக்கு ஐரோப்பா, வடகிழக்கு மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகள் வரை சென்று தனது இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடியது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருந்து இந்த ஏவுகணையை ஏவினால் ஆஸ்திரேலியா வரையில் பாயும் திறன் கொண்டது. இத்தனை சக்தி வாய்ந்த இந்த ஏவுகணை எப்படி செயல்படுகிறது என்பதை இப்போது பார்க்கலாம்.
இந்த அக்னி ஐந்து ஏவுகணை முழுவதும் உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. இது ஐம்பது டன் எடையும் பதினேழு மீட்டர் நீளமும் கொண்டது. இது எரிபொருள் நிரப்பிய முதல் பகுதி. எரிபொருள் நிரப்பிய இரண்டாவது பகுதி ஆயுதங்கள் நிரப்பிய மூன்று பிரிவுகளை கொண்டது. இறுதி கட்டத்தின் போது ஒரு டன் எடையுள்ள அணு ஆயுதங்களை தாங்கிச் செல்லும் வகையில் இந்த ஏவுகணை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை இந்தியாவில் உள்ள எந்த பகுதிக்கும் எடுத்துச் சென்று ஏவ முடியும். விண்ணில் ஏவியதும் மின்னல் வேகத்தில் சீறி பாயும் இந்த ஏவுகணை மூன்று கட்டங்களாக செயல்படும். முதல் கட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரை சென்றதும் எரிபொருள் நிரப்பப்பட்ட அடிப்பகுதி தானாகவே அதிலிருந்து பிரிந்துவிடும். இதேபோன்று இரண்டாவது கட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட தொலைவை கடந்ததும் எரிபொருள் நிரப்பிய மற்றொரு கொள்கலன் தனியே கழன்றுவிடும். இறுதியாக மூன்றாவது கட்டத்தின் போது ஒரு டன் எடையுள்ள அணு ஆயுதங்களை இந்த ஏவுகணை தாங்கிச் செல்லும். அப்போது ஒளியை விட இருபத்தி நான்கு மடங்கு வேகத்தில் சென்று ஐந்தாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை குறிபார்த்து தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ராணுவத்திற்கு ட்ரக் வாங்கிய விவகாரத்தில் நடந்த முறைகேடு தொடர்பாக கோவையில் தனியார் நிறுவன அலுவலகத்தில் சிபிஐ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலங்களில் கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கான ஒப்பந்தம் கோவையைச் சேர்ந்த அஸ்ட்ரால் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டது. அதில் டட்ரா ட்ரக்கை கட்டமைக்க தேவையான உதிரி பாகங்களை வாங்க டெண்டர் விட்டதில் அஸ்ட்ரால் நிறுவனம் முறைகேடு செய்ததாக சிபிஐ வழக்கு பதிவு செய்தது.
பொதுத்துறை நிறுவனமான பி இ எம் எல் எனப்படும் பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் உறுதி பாகங்களை தனியாரிடம் இருந்து வாங்கி இதுவரை சுமார் ஏழாயிரம் ட்ரக்குகளை ராணுவத்திற்கு வழங்கியுள்ளது. முறைகேடு சம்பந்தமாக சிபிஐ அதிகாரிகள் டெல்லி, மும்பை உள்ளிட்ட இடங்களில் மூத்த ராணுவ அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். பி இ எம் எல் தலைவர் we are Natarajan மீது மோசடி, கூட்டுச்சதி, ஊழல் வழக்குகளை பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பெங்களூருவில் உள்ள அவரது வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் இன்று சோதனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து கோவையில் உள்ள அஸ்ட்ரால் நிறுவனத்திலும் சோதனை நடைபெற்றது. மதுரையில் பெண் ஒருவருக்கு பன்றிக் காய்ச்சல் நோய் தாக்கியிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மதுரை தெற்கு வாசல் பகுதியைச் சேர்ந்த காளியம்மாள் என்ற அறுபத்தி ஐந்து வயதான அந்த பெண்மணி தற்போது ராஜாஜி அரசு பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் திருப்பதி சென்றுவிட்டு வந்த காளியம்மாளுக்கு பன்றிக் காய்ச்சல் பாதிப்பு இருப்பதால் அவரது குடும்பத்தினருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் சென்னை, கோவை, திருப்பூர் பகுதிகளில் பன்றிக் காய்ச்சலின் தாக்கம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் தற்போது மதுரையிலும் அந்நோய் பரவியிருப்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து தடுப்பு நடவடிக்கைகளை மருத்துவ அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர்.
சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி, மூக்குலையும் கண்ணிலையும் நீர் வடிதல், மூச்சு திணறல், மயக்க நிலை ஏற்படுத்தல், சில சமயம் வாந்தி வயித்தால, இந்த மாதிரி ஒரு ஒரு வியாதியோட வந்திருக்கும் போது ரொட்டீனா ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ், பொது மருத்துவம் செய்கிற டாக்டர்ஸ் வந்து ஓரிரு நாட்களில் பேஷண்ட் இம்ப்ரூவ் ஆகலைன்னா இது போன்ற பன்றி காய்ச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா என்று திங்க் பண்ணி பார்க்கறதுல தப்பு கிடையாது. ஆனால் எல்லா இந்த மாதிரி தொண்டை வலி, காய்ச்சல், சளி எல்லா இருக்கிற எல்லா பேஷண்டும் பன்றி காய்ச்சல் இருக்கணுங்கிற ஒரு மக்கள் பீதி அடைய வேண்டாம்.